ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சின்ன பையனை பாருங்கள்.
அம்மா, எனக்கு மீன் வச்சு தாரீங்களா அம்மா?
பொரிச்சிருவோம், அவ்வளோதானே?
ஆ.
ம், சாப்பிடுவியா?
சாப்பிடுவேன்.
சாப்பிட்டா மட்டும் தான் பொரிச்சு தருவேன். இப்படி தான் கேட்பான் பார்த்துக்கோங்க, ஆனால் சாப்பிட மாட்டான். என்னம்மா, சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா?
சாப்பிடுவேன்.
நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து உட்காந்துருக்க, மீன் பொரிச்சு கொடுக்கணுமா?
அம்மா சுட்டுட்டு.
அது என்னமோ தெரியல, என்ன மாதிரியே இவனுக்கும் சமையல்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கான். அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. எல்லாத்தையும் போட்டுடலாமோ?
ஆ போட்டுடலாம். ஏதாச்சு ஒன்று அந்த பக்கம் போடுங்க.
மொத்தம் மீன் மூணு மீனையும் ஒரே தடவையாக போட்டாச்சு. கொஞ்சோண்டு மசாலா மிச்சம் இருந்துச்சு, அதெல்லாம் அதையும் சேர்த்து அப்படியே அப்ளை பண்ணி விட்டுட்ருக்கேன். செம்மையாக இருக்குல்ல?
அத்தை கண்ணெல்லாம் பொறிக்க போறோம்.
ஹெல்ப்பை பாருங்க, அதுக்குள்ளே அடுத்து லெமனை விட்டுட்டான்னு ஒருத்தன் வந்தாச்சு, என் பெரிய பையன்.
அத்தை கண்ணெல்லாம் பொறிக்கிறோம்.
லெமன் வெட்டட்டா?
ம். அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி போட ஆரம்பிச்சாச்சு. நல்ல பெரிய மீனுன்னொன்னே பார்க்க சூப்பராக தான் இருக்குது.
நல்லா கட்டிட்டாங்க.
பாருங்கள், இதெல்லாம் நல்ல பெரிய மீன் பார்த்துடுங்க. இந்த மசாலாவில் வந்து வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. எங்கள் அண்ணன் கொடுத்து விட்ட அந்த மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும், உப்பு, இவ்வளோ தான் போட்டிருக்கேன் பார்த்துடுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும்.
எனக்கு நடுவுல இருக்க மீன் தான் வேணும்.
இது
ஆ ஆ வேணாம்.
எனக்கு இங்க இருக்க மீன் தான் வேணும்.
உனக்கு எது வேணும்?
எனக்கு
இதுதான்.
சின்னது வேணுமா?
ஆமா.
ஆமாம், அவன் அதுதான்.
இதெல்லாம் கிடையாது, இதுதான்.
கை வைக்காத.
எனக்கு கூட போடுங்க. என்ன வாலு மா யாருக்கிட்டு?
போட்டுருவோம். உனக்கு தான் இது. இந்த மீனில் உள்ள பாதி. ஓகேவா? இரு நவுளு.
லெமனை வெட்டியா
அம்மா, எனக்கு அதுல இருக்க.
செம்மையாக இருக்கா? லோக நீரை பிச்சிடாத, அம்மா ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
நான் சாப்பிடட்டா?
இந்தாங்க, சாப்பிடுங்க. உன்னோட டேபிள் எங்கம்மா? சரி, உட்காரு ரோமன்.
கொஞ்சம் நவுத்தி கை.
எல்லாரும் ஒன்று சாப்பிட்டா இந்த புள்ள மட்டும் ரெண்டு கேட்கும். பார்த்தீங்களா எப்படிம்மா இருக்குங்க பாருங்க. வெள்ளரிக்காய் வேற கட் பண்ணி கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குமா?
எங்க?
எப்படி சாப்பிடணும்? லெமன் ஊற்றி தானே நீ சாப்பிடுவா? சாப்பிடுவா அப்போ ஊற்றி.
சூப்பரா இருக்கு மீன்.
இந்தா, நீ சொல்லு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
எடுத்துட்டாங்க, எடுத்துட்டாங்க, லெமன் எடுத்துட்டாங்க.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, பாய் பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
பாய். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye. Video
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.